Welcome to R S English YouTube channel. So இன்றைக்கி வந்து எதை பற்றி பேசலைன்னா, நமக்கு வந்து ஒரு இன்டர்வியூக்கு போனால் என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்க, அதுக்கெல்லாம் வந்து நம்ம எப்படி ரிப்ளை பண்ணலாம், ஸோ அதை பற்றி தான் பார்க்கலாம். அதில் வந்து மொதல் இப்போ வந்து Client பேசுகிறாங்க, ஹாய் how are யூங்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம எப்படி சொல்லலாம்? I am fine, what about your sir. ஈஸியாக இருக்கா? நான் நன்றாக இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறீங்க. சரிங்களா? சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ Client வந்து பார்த்தீங்கன்னா I am also fine. Next question கேட்குறாரு, tell me about your self introduction. உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரடக்ஷனை பற்றி சொல்லுங்கிறாப்புல. அதுக்கு ஜாப் அதுக்கு வந்து நாம் எப்படி சொல்லலாம்னா, இப்போ என்னுடைய இதை வந்து நான் சொல்கிறேன். My name is Rajesh, I am an E and I Q C engineer. நான் வந்து ஒரு என்னுடைய பேர் ராஜேஷ், நான் கியூசி இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன். I I worked for five years in the same field and then resign from that the company. நான் ஃபைவ் இயர்ஸாக வந்து சேம் இந்த ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணுறேன். அப்புறம் அந்த கம்பெனிலேருந்து நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்கிறேன். I am from the Tamil Nadu. I am interested in in E and I work related to my field. நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரேன், எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டடு இஎன்ஐ ஒர்க்குடு ரிலேட்டடை பற்றி சொல்லியிருக்கேன். Next sentence, why did you resign from the job? அது வந்து I resign from that the company because I want to move to the next level. நான் எதுக்காக அந்த கம்பெனி ரிசைன் பண்ணேன்னா, என்னுடைய லெவலில் வந்து நெக்ஸ்ட்டு லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக. I had already spend five years there. Already நான் ஃபைவ் இயர்ஸாக அந்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். So I want to join new company to take one new challenge and improve my skill. அதாவது எனக்கு வந்து ஒரு புது கம்பெனி வேணும், அந்த புது கம்பெனியில் வந்து ஒரு new challenges and improve my skill, என்னுடைய ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் அந்த கம்பெனிலேருந்து ரிசைன் பண்ணிவிட்டு புது கம்பெனிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி இந்த சென்டென்ஸ் இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு ஓகேவா? சரி, ஓகே, வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ் போகலாமா? How did you select my company? இதுக்கு வந்து நம்ம எப்படி ஆன்சர் சொல்லலாம்? I have already researched your company. நான் ஆல்ரெடியே வந்து ரிசர்ச் பண்ணிட்டேன் உங்கள் கம்பெனியை. And I am very impressed. So அதனால தான் எனக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு, அதனால் இம்ப்ரெஸ் ஆகிருக்கு. I see that your company uses advanced technologies. So நான் வந்து உங்கள் கம்பெனியை பார்த்த வரைக்கும் உங்கள் கம்பெனியில் வந்து அட்வான்ஸாக இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ்லாம் இரு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா values it is employee with respect. உங்கள் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்க்கெலாம் வந்து நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க. And provide excellent facility. உங்கள் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபெசிலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிலண்ட்டாக இருக்கும். Also you motivate new people. புதுசாக வர்ற எம்ப்ளாயிஸ்லாம் வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணிங்க. Which is something I really appreciate. So இதனால தான் உங்கள் கம்பெனியை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் நான் செலக்ட் பண்ணுறேன் உங்கள் கம்பெனியை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க? What is the E and I Q C? So அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம்? E and I E and I Q C means quality controller for electrical and instrumentation. E and I கியூசினா என்ன சொல்லுவாங்க? கியூசினா quality controller for electrical and instrumentation. What is a quality controller work? So quality control கண்ட்ரோலருடைய work என்னான்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, as a quality controller, my work involve inspecting electrical and instrument panel according to the inspection test plan. அதாவது என்னன்னா, நான் வந்து ஒரு குவாலிட்டி கண்ட்ரோலரு. எனக்கு வந்து என்ன மாதிரி வேலைன்னா, எலக்ட்ரிக்கல் அண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் பேனலில் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவேன். அதாவது இன்ஸ்பெக்ஷன் டெஸ்ட் பிளான் மூலம். அது வந்து எப்படின்னா பண்ணுவேன் அப்படின்னா, ஸ்டாண்டர்டு ரூல் அண்டு ட்ராயிங்ஸ். அதாவது ஒரு ஸ்டாண்டர்டு ரூல்ஸ்னு அதுக்குன்னு இருக்கும். அதுக்கேற்ற அந்த ட்ராயிங்ஸ் படி இரு ட்ராயிங்ஸு வேணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, after any E and I work is completed, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஎன்ஐ ஒர்க்கு எதெல்லாம் கம்ப்ளீட் ஆகியிருக்கோ அது வந்து என்ன சொல் நான் செய்வேன் அப்படின்னா, I review it and raise raise an R F I. நான் என்ன பண்ணுவேன், அதை ரிவ்யூ பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஃப்ஐ வந்து ரேஸ் பண்ணுவேன். ஆர்எஃப்ஐ அப்படின்னா request for information. So if needed, இதெல்லாம் எனக்கு தேவைப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ் போடலாமா? How do you check standard specification? நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டு ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி எப்படி செக் பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து என்ன சொல்லணும்? அதுக்கு வந்து நான் எப்படி சொல்கிறேன்னா, ஐ ரிவ்யூ த ஐடிபி. ஐடிபினா இன்ஸ்பெக்ஷன் டெஸ்ட் பிளான். அந்த நான் வந்து ரிவ்யூ பண்ணுவேன். அதோடைய அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொசீஜர் ப்ரொசீஜர் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, which detail the work related process. அதில் வந்து எந்த டீட்டெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு ரிலேட்டடாக இருக்கோ அந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா, then I I verify if the site condition. So அந்த ப்ராசஸை வந்து நான் வெரிஃபை பண்ணுவேன், site condition align with the procedure, அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ரொசீஜர் இருக்கா அப்படின்னு. ஓகே வியூயர்ஸ், நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ் போடலாமா? Why do you raise an R F I? எதுக்காக ஆர்எஃப்ஐ வந்து ரைஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. R F I stand for request for inspection. ஆர்எஃப்ஐயோட meaning என்ன? Request for inspection. I raise an R F I after a work is completed. நான் வந்து ஆர்எஃப்ஐ வந்து ரைஸ் பண்ணோம்னா ஆஃப்டர் அந்த ஒர்க்கெலாம் வந்து கம்ப்ளீட்டட் ஆகிருக்கும். To formally inform the client. இது வந்து ஒரு ஃபார்மலாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுவேன் கிளைண்ட்டுக்கு, கிளைண்ட்டு அல்லது company, about the completion and to the request their inspection. அந்த ஒர்க்கெலாம் வந்து கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா நான் வந்து ரிக்வெஸ்ட் த இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவேன். சரிங்களா? இதுதான் வந்து ஆர்எஃப்ஐ மீனிங்.
Okay, next sentence. Okay Rajesh, your answer are very good and your explanation are very nice. So client வந்து உங்களுடைய ஆன்சரும் அதுக்கப்புறம் யுவர் எக்ஸ்பிளனேஷனும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அது நீங்கள் என்ன சொல்லலாம்? Thank you sir. சிம்பிளாக சொல்லிடலாம், thank you sir. Okay, next sentence. Okay, I can offer you sixty point five K, do you accept? அதுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன்? I accept this salary sir, thank you so much for this opportunity. I will join your company and give my hundred percent effort. நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்? இந்த ஆஃபர் லெட்டரை வந்து அக்செப்ட் பண்ணுறேன். அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு thank you so much for this opportunity, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thank you சொல்கிறேன். I will join your company, நான் வந்து உங்கள் கம்பெனி வந்து ஜாயின் பண்ணுறேன். And give give my hundred percent effort, நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எஃபர்ட் போடுவேன் உங்கள் கம்பெனிக்கு. சரிங்களா வியூவர்ஸ்? வீடியோ பிடிச்சிருங்களா? அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Okay, bye.